வணக்கம் சொந்தங்களே. இப்போ என்னென்னா திருப்பதி லட்டு இப்போ என் கையில் இருக்குது. நேற்று இந்நேரம் வந்துச்சு. இன்னும் ஆனால் நாங்கள் இதை கொஞ்சம் கூட பிச்சு சாப்பிடல. ஏன்னு கேட்டால் இப்போ இந்த லட்டு வெஜ்ஜாக இருக்கா இல்லை நான்வெஜ்ஜாக இருக்குதான்னு சத்தியமாக தெரியல. அப்போல்லாம் வந்து இந்த இந்த மாதிரி திருப்பதி லட்டு வருது அப்படின்னாவே கொண்டு வராங்க, ஏதாவது பிரசாதமாக யாராவது கொண்டு வராங்க அப்படின்னா அவ்வளோ செம ஜாலியாக இருக்கும். எப்படா அதை பிச்சு வாயில் போடுவோன்னு இருக்கும். இப்போ நேற்று இந்நேரம் வந்த லட்டு இன்னும் வந்து கொஞ்சம் கூட பிச்சு வாயில் போட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கல. ஏன்னா புரட்டாசியாக வேறு போச்சு. பார்த்துட்டு இது பண்ணிக்கிற சாப்பிட்ட திருப்தி கொண்டு வரதா இல்லை சாப்பிட்டே பார்க்கலாமான்னு தெரில. எங்கள் கோயிலில் வேறு இப்போ வர வாரம் தான் வேறு சாமி கும்பிட்றாங்க. வீடு தேடி வந்த லட்டை இன்னும் சாப்பிட முடியாமல் தான் ஒரு பாவியாக இருக்குமேன்னு நினச்சி அசிங்கமாக இருக்குது சத்தியமாலுமே. என்ன பண்ணுறதுன்னு தெரில, யோசிச்சுட்ருக்கேன். சாப்பிட்லாமா இல்லை வேண்டாமா அப்படின்னு யோசிச்சுட்ருக்கேன். பார்ப்போம்.